இந்திய சினிமாவை உலகமே திரும்பி பார்க்க வச்சவர் வங்காள டைரக்டர் சத்யஜித் ரே. 1955 பதேர் பாஞ்சாலைன்னு ஒரு படம் எடுத்தார். ஜெர்மனியில் கான்ஸ் ஃபெஸ்டிவலில் தங்கக்கரடி பரிசு வாங்குச்சு. அபராஜிதா, அபு சன்சார், தேவி, கஞ்சன்ஜங்கா, மாநகர், சார்லதான்னு அவர் எடுத்த எல்லா படமே கிளாசிக்ஸ். ரே மாதிரியே மிர்னால் சென்னும் கலைப்படங்கள் எடுக்கிறதுல மிகவும் கெட்டிக்காரர். தமிழ் சினிமாவில் உதிரிப்பூக்கள் படத்தின் மூலமாக நம்மகிட்டையும் ஒரு சத்யஜித் ரே இருக்காருன்னு நெஞ்சு நிமித்தி சொல்றதுக்கு காரணமானவர் director mahendran அவர்கள். இன்னைக்கு நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் அவர் பாணியில் அட்டகத்தி, ஜோக்கர், அறம், அருவி, மேற்கு தொடர்ச்சி மலை, படியேறும் பெருமாள்னு எக்கச்சக்கமான படங்கள் எடுத்து குவிக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக முன்னோடியாக இருந்தவர் மகேந்திரன் அவர்கள். முள்ளுமரம் படம் தான் மகேந்திரன் சாருடைய முதல் படம். அதில் ரஜினிகாந்துக்கு ஒரு திருப்புமுனை ஏற்படுத்தின படமாக அதை நம்ம சொல்லலாம். கே பாலச்சந்திரன் அவர்கள் தான் ரஜினியை அறிமுகப்படுத்தினார். அவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எந்த ஒரு நடிகங்கிட்டையும் இன்ஹரண்ட்டாக அதாவது திறமை இருந்தாலோ மேனரிசம் இருந்தாலோ அதை பூரா படங்களை பயன்படுத்துவார். ரஜினிகாந்த் வந்து சிகரெட் தூக்கி போடுவார், அப்படி ரெண்டு ரெண்டு அடிச்சுட்டு வந்து வாயில் நிற்கும். அதே மாதிரி ஒரு டூத் பிக் எடுத்து வாயில் குத்திட்டு ஒரு ஸ்டைலாக பேசுவார். தலையை நல்லா வாரிட்டு கலைச்சி விட்டு டயலாக் பேசுவார், பஞ்சு டயலாக் பேசுவார். இதெல்லாமே வந்து நீங்கள் பாலச்சந்திரன் படங்களை நம்ம பார்க்கலாம். ஆனால் மகேந்திரன் அவர்கள் இந்த ரஜினிகாந்துங்கிற ஒரு மனிதனுக்குள்ளே தூங்கிட்டுக்கான ஒரு கலைஞன், அவனை தட்டி எழுப்பி முள்ளு மரம் படத்தில் வாழ்ந்து காட்ட வச்சார். பத்திரிகையாளர் சுதாங்கன் கிட்ட மகேந்திரன் சாரை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஜூனியர் உடனில் அவர் ரொம்ப வருஷம் வேலை பார்த்தவர். ஆனந்தவுடன் நிறுவனத்தின் கீழே சோ சார் துக்ளக் பத்திரிகை நடத்திட்டு இருந்தார். துக்ளக் பத்திரிகையிலையும் மகேந்திரன் சார் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்காரு. அதில் போஸ்ட்மார்ட்டம் அதை பண்ணக்கூடிய டாக்டருங்கிற பேரில் ஒவ்வொரு சினிமாவையும் பார்த்து அதை பற்றி விமர்சனம் எழுதுவார். அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட டைரக்டர் கூப்பிட்டு அவர்கிட்ட பதில் வாங்கி பப்ளிஷ் பண்ணுவாங்க. அந்த வேலையும் மகேந்திரன் சார் கொஞ்ச நாள் பார்த்தார். 1958 எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்து ஹீரோவாக நடித்து வெளிவந்த படம் நாடோடி மன்னன். அந்த படத்துக்கான ஒரு ஃபங்க்ஷனில் அலெக்சாண்டர்னு ஒரு பையன் தாறுமாறாக காரசாரமாக பேசலாம். அதாவது எப்போ சார் இந்த மாதிரி நாடக பாணியிலே சேக்கத்தனமாக நடிக்கிறத விட்டுட்டு அசல் கலைப்படத்தை எப்போ எடுக்க போகிறீங்கன்னு பேசுகிறான். அப்படி பேசிய இளைஞன் தான் அலெக்சாண்டர்ங்கிற அந்த இளைஞன் தான் மகேந்திரன். ஒரு 5-6 வருஷம் வெயிட் பண்ணி மகேந்திரனை வர சொல்லி பொன்னியின் செல்வன்கிற கல்கியுடைய 5 வால்யூமை கொடுத்து இது திரைக்கதை எழுதி சொன்னாங்க. 6 மாதத்தில் அதுக்கு திரைக்கதை எழுதி கொண்டாந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டார் மகேந்திரன். துரதிருஷ்டவசமாக அந்த படம் நின்று போச்சு. இப்போது டைரக்டர் மணிரத்னம் அவர்கள் அதே பொன்னியின் செல்வனை இப்போ எடுக்க போகிறார். பத்திரிக்கையில் வேலை பார்த்துருந்த சமயத்தில் நடிகர் செந்தாமரை மகேந்திரன் எனக்கு ஏதாவது ஒரு நாடகம் எழுதி குடியான்னு கேட்குறாரு. உன்னை இரண்டில் ஒன்றுன்னு ஒரு நாடகம் எழுதி மகேந்திரன் கொடுக்குறாரு. அது சூப்பர் ஹிட் ஆகிடுது. சிவாஜி அந்த நாடகத்தை பார்த்தாரு, ரொம்ப பிரமாதமாக இருக்குன்னு அந்த நாடகத்தை ரைட்ஸை வாங்கி தங்கப்பதக்கம்னு பேரை மாற்றி சிவாஜி 200 முறை மேடையில் அந்த நாடகத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் படம் எடுக்கிறாரு. தங்கப்பதக்கம் படம் தான் தமிழ்நாட்டு மக்கள் மகேந்திரனை திரும்பி பார்க்க வச்ச முதல் படம். நேரு இண்டோர் ஸ்டேடியம் திரையுலகம் சம்மந்தப்பட்ட ஒரு விழா. பாலச்சந்தர் ரஜினி ஒரு கேள்வி கேட்குறாரு. ரஜினி, உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் யார் சொல்லுங்கன்னு கேட்குறாரு. எல்லாரும் பாலச்சந்தர் தான் சொல்லுவான்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ரஜினிகாந்த் எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் மகேந்திரன் சொல்லி எல்லாருக்கும் இன்ப அதிர்ச்சி கொடுத்தார். முள்ளும் மலரும், உதிரி பூக்கள், மெட்டி, ஜானி, பூட்டாத பூட்டுக்கள், கை கொடுக்கும் கை, நண்டுன்னு 12 படங்கள் மகேந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சிவாஜி, கமல், ரஜினி, ஜெய், முத்துராமன், சிவகுமார்னு எல்லா ஹீரோக்களுக்கும் 38 படங்களுக்கு ஒன்று வசனம் எழுதியிருக்காரு, இல்லை திரைக்கதை எழுதியிருக்காரு, இல்லை கதை கொடுத்துருக்காரு. 17 சிறுகதை, குறுநாவல், நாவல் எழுதியிருக்காரு. கடைசியாக தம்பி தனஞ்சயன் அவர் நடத்துகிற போஃப்டாங்கிற திரைப்பட பயிற்சி நிறுவனத்துக்கு இயக்குனர் பிரிவில் தலைவராக இருந்தார். எனக்கு அவருக்கும் நெருக்கமான பழக்கம் இல்லைன்னா கூட என்னுடைய கம்பராமாயணம் மகாபாரதம் உரையை பார்த்துட்டு அவர் எழுதி கொடுத்த கடிதம் என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒன்று. கலைஞர்கள், எழுத்தாளர்கள், படைப்பாளர்கள் எல்லாமே சாகா வரம் பெற்றவர்கள். இப்போது சிவாஜி, எம்ஜிஆர்லாம் நம்ம கூட இல்லை, இருந்தால் கூட அவருடைய திரைப்படங்கள் வழியாக நம்ம கூட வாழ்ந்துகிட்டே இருக்காங்க. அதே மாதிரி மகேந்திரன் அவர்களும் அவருடைய படைப்புகள் வழியாக என்றென்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருப்பார்.